அல்லது வந்து அதன் வழி பாதிப்புகள் என்பது ஏற்படுதா? அதிர்ஷ்டம் கிடைச்சாக்க அந்த அதிர்ஷ்டத்தை நிறைவாக அனுபவிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பாதிப்பு இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ லைனாக நம்ம வந்து பார்த்துட்டே வரலாம். சரிங்களா?
அது முன்னாடி லைட்டா மேலோட்டமா அந்த 3, 6, 8, 12 பாவம்னா என்னன்றதை உங்களுக்கு சொல்லுங்க.
ரைட். அதாவது ஜோதிடத்தில் வந்து ஒரு ஜாதக கட்டத்தை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 12 பாவங்கள் வந்து இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கேலக்சியை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 12 பகுதிகளாக பிரித்து astrology யில் வந்து 12 பாவங்கள், 12 வீடுகள் அப்படின்னு சொல்லி பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 3, 6, 8, 12 அப்படின்ற அந்த மறைவிடங்களை வந்து யார் தன்னுடைய பலன்களை எடுக்கிறதுக்கு பயன்படுத்தினாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய பிரச்சனைகளை மட்டுமே சொல்லுவாங்க. இப்போ மூணாம் இடம் என்பது மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து தரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதர வழி பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க, காரிய தடை தரும்னு சொல்லுவாங்க. ஆறாம் பாவத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்க கடன், நோய் நொடிகள், வம்பு வழக்குகள் இதை மட்டுமே வெளிப்படுத்தும், அதன் வழி நிறைய பிரச்சனைகள் நம்ம அனுபவிப்போம் அப்படின்னு எடுப்பாங்க. எட்டாம் பாவத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அசிங்கம், அவமானங்கள், சிறைக்கு செல்றது, அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஆயுள், மரணத்துக்கு இடையான துன்பத்தை வந்து அனுபவிப்பது. ஸோ அதையெல்லாம் எட்டாம் பாவத்தில் வந்து சொல்கிறது வந்து வழக்கம். அதே போல் 12ஆம் பாவத்தை நம்ம வந்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க தேவையில்லாத விரை செலவுகள், வெளிநாடு சென்று நம்ம வந்து தோல்வி அடைவது, இடம் மாறுதலால் வந்து தோல்வி அடைவது. ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் பாவத்தில் வந்து சொல்லக்கூடிய கெடுபலன்களாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த 3, 6, 8, 12 பாவங்களில் கெடுதல் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக கிடையாது. இப்போ மூணாம் பாவம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மூணாம் பாவத்தின் வழி நமக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சது அப்படின்னா நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு நமக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதே போல் அங்கே எந்த கிரகம் நிற்குதோ அந்த கிரகக்காரக வழி நம்ம வந்து அதிக நன்மைகளை வந்து அனுபவிக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் மூணாம் இடத்துல இருந்தால் வெளிநாடு, டெக்னிக்கல்ஸு, சாஃப்ட்வேர்ஸு, ஸோ வந்து ஃபைனான்ஸ் துறை, மீடியா, இதன் வழி நிறைய யோகத்தை வந்து அவர் வந்து வாரி வழங்கிடுவார். அதே மூணாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருந்தது அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து இளைய சகோதரர் வழி, சகோதர சகோதரிகள் வழி சப்போர்ட் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவங்க வந்து எப்பொழுதுமே வாழ்நாள் ஃபுல்லுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களை கூட வச்சுக்கிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா டெவலப் ஆகலாம். ஸோ ஆறாம் இடம் அப்படின்னு எடுக்கும்போது ஆறாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன், நோய், வம்பு வழக்குன்னு நெகட்டிவாக சொல்ல முடியும். ஸோ இதன் வழியிலேயே நம்ம வந்து அதிக தனத்தை வந்து உருவாக்க முடியும். அதாவது கடன் நம்ம வந்து வாங்காமல் பிறருக்கு வந்து கடன் கொடுப்பதன் மூலமாக ஒரு ஃபைனான்ஸ் வந்து நடத்தக்கூடிய அமைப்பை வந்து கொடுத்துரும்.
ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணும்போது அதிக லாபத்தையும் யோகத்தையும் வந்து நிச்சயமாக வந்து அடைய முடியும். ஸோ இப்படி எல்லாமே வந்து உல்டாவாக யோசித்தோம் அப்படின்னாக்கா நிறைய ஐடியா நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ எட்டாம் பாவத்தை எடுத்துட்டிங்கனாக்கா திடீர் அதிர்ஷ்டம், உழைக்காத தனத்தெல்லாம் வந்து வந்து எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் மூலமாக தான் ஒருத்தர் வந்து பெற முடியும். குறிப்பாக நீங்கள் வந்து உயிர் வழி சொத்தெல்லாம் வந்து அடையணும் அப்படின்னாக்கா எட்டாம் இடத்தில் செவ்வாய், நிலத்துக்கு உண்டான பூமிக்கு உண்டான செவ்வாய் வந்து யோகமாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து உயிர் வழி சொத்தை வந்து அடைய முடியும். கரெக்டுங்களா? அதை அடுத்து 12ஆம் பாவம் வந்து நமக்கு நல்லா இருந்தது அப்படின்னாக்க இந்த வெளிநாடுகள், வெளி பயணங்கள் செல்வதன் மூலமாக, அது கடல் கடந்து கடல் சார்ந்த தொழில்கள் இதையெல்லாம் வந்து பண்ணும்போது அதன் வழியே நமக்கு வந்து அதிக லாபத்தையும் யோகத்தையும் வந்து அடைய முடியும். இப்படி ரெண்டுமே அதில் வந்து இருக்குது. எல்லோரும் நிறைய வீடியோஸில் வந்து நெகட்டிவாகவே பேசியிருப்பாங்க, அது நிறைய வந்து தெரிஞ்சிருப்பீங்க நீங்கள். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்சளவு பாசிட்டிவான விஷயங்களை வந்து நிறைய தெரிஞ்சுக்குவோம். அது எப்படி இருந்தால் அது வந்து நல்லது தரும். உதாரணத்துக்கு நீங்கள் பிறந்த இதை எதை முடிவு பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், அதே போல் முடக்கு, வைநாசிகம், இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுடைய 3ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம்லாம் பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா என்பதை வந்து தீர்மானித்து தரும் நமக்கு. ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அது பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறது அழகாக வந்து பிரிக்க முடியும். இதில் வேறு எந்த ஜோதிட முறைகள்லையும் நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக எளிமையாக அதை வந்து நம்ம வந்து அடையாளம் காண முடியாது. நம்மளுடைய சிஸ்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டக்குன்னு நம்ம வந்து ஈஸியாக வந்து சொல்லிடலாம். இந்த நாமயோகம் இந்த காரணத்தில் பிறந்திருந்தால் இந்த இடம் வந்து நான் வந்து பாசிட்டிவாக இருக்கும், இந்த இடம் நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் வந்து ஈஸியாக சொல்லிட முடியும். அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான தீர்வுகளும் வந்து இன்றைக்கி நம்ம கொடுத்துட போகிறோம். அதே போல் அதிர்ஷ்டங்கள் இருந்தால் அதை நிறைவாக அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஐடியாஸ் வந்து அதே போல் வழிபாடுகள், செலவில்லா எளிய தான தர்மங்கள் தருவதன் மூலம் அடையக்கூடிய விதிகள், இதையெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம் நம்ம.
சூப்பர்.
சரிங்களா?
ஓகே
இப்போ முதல்ல நம்ம வந்து மேஷ லக்னத்திலேருந்தே ஆரம்பிக்கலாம்.
ஓகே, மேஷ லக்னம்.
இப்போ கன்னி லக்னத்துக்கு 3ஆம் இடம் என்பது விருச்சிகம், 6ஆம் இடம் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்க கும்பம், அதே போல் 8ஆம் இடம் அப்படின்னு எடுக்கும்போது மேஷமாக வந்துடும். 12ஆம் இடம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்ம வீடாக வரும். சரிங்களா? இப்போ கோச்சார கிரகங்களுடைய அசைவுகளை வச்சு நம்ம வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, இந்த இடத்துல உத்திரத்தில் வந்து கேது பகவான் உங்களுக்கு வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அதை பற்றி கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் டீப்பாக வந்து யோசிக்கணும். இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் இடத்தில் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து சனி ராகு சேர்க்கை வந்து உருவாயிருக்கு. அதையும் யோசிக்கணும் நீங்கள். அடுத்தது உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார குருபகவான் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு, தனக்காரகன். அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பணத்துக்குரிய கிரகம் வந்து 9ஆம் பாவத்தில் பயணம் பண்ணுறதுங்கிறது நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த யோகத்தை வந்து நிறைய அனுபவிக்க முடியும். இப்போ இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இப்போ வந்து உத்திரத்தில் வந்து கேது இருக்கார் இல்லையா, கோச்சாரத்தில் வந்து கேது வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இடம் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஞானம் தெளிவு என்பது பிறக்கும். அந்த ஞானத்தையும் தெளிவையும் அவங்களுடைய தேவைகள் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க. படிக்கிற மாணவராக இருந்தால் படிப்பில் வந்து அது கிடைக்கும். தொழில் செய்யக்கூடியவராக இருந்தால் அந்த தொழிலில் வந்து அந்த ஞானமும் தெளிவும் அவருக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்களே, ஹவுஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுல அந்த ஞானம் தெளிவு கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ எல்லாருக்குமே ஞானம் தெளிவு என்பது கிடைக்கும், அவங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இது யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, அந்த நட்சத்திரம் யார் யாருக்கு யோகமாக இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ அவர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா பிரச்சனைகள் வந்து ஆக்டிவேட் ஆகும். இங்கே ஞானம் தெளிவு கிடைக்காது. இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா மிகப்பெரிய குழப்பங்கள் வந்து உருவாகும். அந்த குழப்பங்கள் வழி பிரச்சனைகள் வந்து உருவாகும். தொழிலில் வந்து வீழ்வார்கள், அப்படியே அவங்க உல்டாவை போடுவாங்க. தொழிலில் வந்து வீழ்வார்கள், அடுத்து கல்வியில் வந்து வீழ்வார்கள், அப்படியே வந்து தலைகீழாக எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவை வந்து நம்ம சரியாக புரிஞ்சிட்டோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல நம்ம வந்து பரிகாரம் பண்ணணுமா அல்லது அந்த யோகமாக இருந்தால் அந்த யோகத்தை வந்து அதிகப்படுத்திக்கணுமா அப்படிங்கிறது நம்ம வந்து சரியாக வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும். இப்போ இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் பிறந்த திதி என்ன, நித்திய நாம யோகம் என்ன, கரணம் என்ன, முடக்கு என்ன, வைநாசிகம் என்ன, அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்தீங்க அப்படின்னா திதியை பற்றியோ யோகத்தை பற்றியோ கரணத்தை பற்றியோ இருக்கும். முடக்கு வைநாசிகங்கிறது இருக்காது, பெரும்பாலும் வந்து இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னுடைய ஆப் இருக்குது, அதை வாங்கி யூஸ் பண்ணலாம். அதில் வந்து தெளிவாக காட்டிடும் உங்களுடைய திதி என்ன, யோகம் என்ன, கரணம் என்ன, முடக்கு என்ன, வைநாசிகம் என்ன, அதெல்லாம் வந்து என்னுடைய ஜோதிட ஆப்பில் வந்து ஃபுல்லாக காட்டும். அப்படி இல்லையா ஒரு கிளாஸ், ஏதோ ஒரு கிளாஸ் படிக்க வந்தீங்கன்னா ஒரு முதல் 3 நாள் 4 நாள்லேயே அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகுப்பையுமே வந்து கம்மி ரேட்டில் தான் நடத்திட்டு இருக்கோம். 1200 ரேட்டில் தான் நடத்திட்டு இருக்கோம். கம்பல்சரி மாதத்துக்கு ஒரு கிளாஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும். எல்லா வகுப்பையுமே வந்து ஸ்டாண்டர்டாக வந்து 1200 ரேட்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் வந்து நடக்கும். ஜூம் மீட்டில் லைவில் நடக்கும். ஒவ்வொரு நாள் முடிஞ்ச உடனே வீடியோ வந்து வந்துடும். அதில் ஏதாவது டவுட்னாக்கா கால் பண்ணி என்ன கேட்கலாம். இல்லை சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையா இருக்காங்க, அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. குறிப்பாக வந்து லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா லேடிஸாக இருக்காங்க. இப்போ வந்து பீனா, ஸ்ரீதேவி அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. எந்த டவுட் கேட்டாங்கனாலும் அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் ஜென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ஸ் நிறைய மாணவர்கள் வந்து இருக்காங்க, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் தருவோம், அவங்ககிட்ட நீங்கள் வந்து டவுட்ஸ்லாம் வந்து கேட்டுக்க முடியும். கரெக்டுங்களா? இப்போ இது வந்து பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து திதியின் அடிப்படையில் யோகத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது திதியின் அடிப்படையில் இந்த இடம் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து சஷ்டி நவமி தசமி திதியில் பிறந்திருந்தீங்கன்னா நெகட்டிவாக வேலை பார்க்கும். யோகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து சூலம் வரியான் வைத்திருதி அதில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த இடம் வந்து நெகட்டிவாக வேலை பார்க்கும். இப்போ இவங்களுக்கெல்லாம் இந்த ஞானம் தெளிவு கிடைக்குமானா கிடைக்காது. மிகப்பெரிய குழப்பங்கள் தான் வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கும். அப்போ என்ன பண்ணணும், அதுக்குரிய பரிகாரம் வந்து பண்ணணும். இப்போ உத்திரம் நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலம் வந்து சொல்றதுங்க. உத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கரவீரநாதர், அவரை போய் தரிசனம் பண்ணணும். இப்போ நினைச்ச நேரத்தில் நம்ம போயிடலாமானா அப்படிலாம் போகக்கூடாது. இதுக்கு நீங்கள் வந்து போக வேண்டியது வந்து வணிஷக்கரணம் நடைமுறையில் இருக்கும்போது போகலாம். வணிஷகரணம் நடைமுறையில் இருக்கும்போது போகலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து நாமயோகத்தில் வந்து சோபனம் ஹர்சனம் சுபம் நாமயோகம் நடைமுறையில் இருக்கும்போது போகலாம். அந்த மாதிரி போனீங்க அப்படின்னா உடனே நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? இப்போ அப்படியே ஆப்போசிட். இப்போ யார் யாருக்கெல்லாம் இது பாசிட்டிவாக வேலை பார்க்கணும்னா சோபனம் ஹர்சனம் சுபம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள், வணிஷ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு இது அப்படியே பாசிட்டிவாக வேலை பார்க்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐயப்பன் வழிபாடு, ஐயப்பனுடைய பிரசாதம் அப்பம், அந்த உணவை வந்து அடிக்கடி பயன்படுத்துறது, உத்தரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம் மூல மந்திரங்களை சொல்றது. அங்கே வந்து கேது வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால அவர் வந்து விநாயகராக எடுத்துக்கலாம். நீங்கள் ஜீவசமாதி அடைந்தவர்களை வந்து எடுத்துக்கலாம். அவர்களுடைய வழிபாட்டை எடுக்கிறது, ஜீவசமாதி வழிபாடு, விநாயகர் வழிபாடு, அதெல்லாம் இணைச்சிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எடுக்கும்போது இப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஞானம் தெளிவு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அது நீங்கள் என்னென்ன மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ, என்ன தேவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஞானத்தையும் தெளிவையும் அந்த கேது பகவான் வந்து உங்களுக்கு வந்து வழங்குவார். எப்பொழுதுமே ஒரு கிரகம் வந்து நெகட்டிவாகவும் வேலை பார்க்கும், பாசிட்டிவாகவும் வேலை பார்க்கும். ஒவ்வொரு கிரகத்திலையும் வந்து நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. ஒவ்வொரு பாவத்திலையும் வந்து நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது. அது உங்களுடைய திதி நித்திய நாமயோகம் கரணம் முடக்கு மைனஸ் இதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து மாறிடும். ஒன்று பாசிட்டிவாக வேலை பார்க்கும், இல்லைனா வந்து நெகட்டிவாக வேலை பார்க்கும். கரெக்டுங்களா? அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதே வந்து இந்த இடம் வந்து நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து விநாயகர் கோயிலில் வந்து போகக்கூடாது. போனீங்க அப்படின்னா அந்த இருக்கிற பிரச்சனைகள் வந்து குழப்பங்கள் வந்து அதிகமாகி போயிடும் உங்களுக்கு. அப்போ யார் என்ன கோவில் போகணும், எந்த கோவில் போகக்கூடாது, அது நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாவே திதி யோக கரண ஜோதிட முறையில் ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். அது தெளிவு இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து லைவுகள் மீட் பண்ணலாம், கன்சல்டேஷன் வந்து எடுக்கலாம். பெஸ்ட்டு வந்து என்னென்னா வகுப்புக்கு வந்துடுது. வகுப்புக்கு வந்துட்டீங்க அப்படின்னா எப்படியும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாள் வகுப்பு வந்து 1.5 மணி நேரம் ஓடும். கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் 4 நாள்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட 7.5 மணி நேரம் 8 மணி நேரத்துலேயே வந்து நிறைய தகவல்கள் வந்து பேசிக்காக இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஹையர் வரை அப்படியே நடத்திட்டு வருவோம். நான் ஒரு 4-5 நாள்லேயே வந்து உங்களுக்கு வந்து புரியும், இப்படியெல்லாம் இருக்கா ஜோசியத்துக்குள்ளார, இதை சரியான ரூட்டா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அது வந்து அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணணும் நீங்கள். இப்போ அடுத்தது வந்து என்னன்னாக்க 6ஆம் இடம் புரட்டாதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை. 6ஆம் இடம் என்பது என்ன சொன்னோம் நம்ம? இப்போ நோய் வம்பு வழக்கு அப்படின்லாம் சொல்லி சொன்னோம் நம்ம. நோய்கள் வம்பு வழக்குகள் அப்படின்னு பார்த்தோம் நம்ம. கடன் பிரச்சனை, நோய், வம்பு வழக்கு அதெல்லாம் 6ஆம் பாவத்துக்குள்ளாக தான் இருக்குது. அதே நேரத்தில் அதே 6ஆம் பாவத்துக்குள்ளார நல்ல விஷயங்களும் நிறைய இருக்குது. சரிங்களா? 6ஆம் பாவ வழி யோக பலன்கள் கிடைத்தால் அது எப்படிலாம் வேலை பார்க்கும் அப்படின்னாக்க, இப்போ மருத்துவம் சார்ந்து நம்மளுக்கு வந்து பணம் வந்து கொட்டிகிட்டே இருக்கும். அந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு பணம் வந்து ரிலேட்டடாக தான் வந்துகிட்டே இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கடன் கொடுக்கலாம் பிறருக்கு. பாசிட்டிவாக இருந்தால் கடன் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அந்த கடன் வந்து திரும்ப கரெக்டாக வந்து கிடைச்சிடும், நல்ல இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். சரிங்களா? அது இல்லாமல் வேற என்ன பண்ணலாம், அங்கே நிற்கிற கிரகம் வந்து சனி ராகு. இப்போ சனி பகவானுக்கு உண்டான தொழில்கள் வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள், மைண்ட்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய தொழில்கள், இதான் சனி பகவானுடைய தொழில்கள். காவல்துறை சம்மந்தப்பட்ட தொழில்கள். ஸோ இது ரிலேட்டடாக நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுடைய யோகம் வந்து அதிகமாகும், மல்டிபிள் ஆகும். ராகு போயிட்டு இருக்காரு. ராகு வந்து வெளிநாடு, பெட்ரோலியம், கேஸு, ஃபைனான்ஸு, மீடியா, கட்ட பஞ்சாயத்து, அரசியல், இதுக்கெல்லாம் உண்டான கிரகம். சப்போஸ் அது வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா அதன் வழி யோகங்கள் வந்து கிடைக்கும். இப்போ சனி வந்து நீதிமான் எடுக்கலாம் நீங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து வழக்குகள் ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த இடம் பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா இப்போ என்ன ஆகும்னா வழக்குகள்லாம் வந்து சாதகமாக வந்து முடிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தீர்ப்பே வந்துடும் உங்களுக்கு. அப்போ பாசிட்டிவாக நெகட்டிவா அதை வந்து முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். இது ஏற்கனவே பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்லிட்டேன், மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். நீங்கள் பிறந்தது அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சௌபாக்கியம் வியாகாத சாத்தி நாம யோகம்னா நெகட்டிவாக வேலை பார்க்கும். சோபனம் அசனம் சுபம் நாம யோகம்னாலும் நெகட்டிவாக வேலை பார்க்கும். ஆயுஷ்மான் துருவ சித்தம்னாலும் நெகட்டிவாக வேலை பார்க்கும். அதே போல் திருதியை பார்த்தீங்கன்னா ஏகாதசி, சப்தமி அந்த மாதிரி திதியில் பிறந்ததாலும் நெகட்டிவாக வேலை பார்க்கும். இவங்களுக்கெல்லாம் நெகட்டிவாக இருக்குது. பாசிட்டிவ் யாருக்குனாக்க சூலம் வரியான் வைத்தியத்தில் பிறந்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. விஸ்கம்பம் கண்டம் பரிகத்தில் பிறந்திருந்தாலும் பாசிட்டிவாக வேலை பார்க்கும்.
திருதி வியதிபாதம் மகேந்திர நாமயோகத்தில் பிறந்ததால அந்த இடம் வந்து பாசிட்டிவாக வேலை பார்க்கும். இப்படி ரெண்டை பிரிக்கணும். இப்போ பாசிட்டிவாக வேலை பார்த்தா என்ன பண்ணணும்? இப்போ குபேரன் வழிபாடு, மாம்பழம் மாம்பழச்சாறு வந்து எழுதுகிறது, புரட்டாதிக்கு முன்னாடி காயத்ரி மந்திரங்களை எழுந்து உச்சரிக்கிறது, அதில் நிற்கக்கூடிய சனி பகவானை வந்து தரிசனம் பண்ணுறது. சனி பகவானுக்குண்டான வழிபாடுகள் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ திருநள்ளாறு போகலாம், குச்சனூர் போகலாம். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து குரு பகவானுடைய ஸ்தலங்களில் ஏதாவது வந்து நவகிரகம் இருந்தால் அவர் போய் வழிபாடு பண்ணலாம். அல்லது சனி பகவானுடைய கோவிலில் குரு பகவான் இருந்தால் அவரை போய் வழிபாடு பண்ணிக்கலாம். முனியப்பன், ஐயனார், கருப்பன், திருநள்ளாறு, குச்சனூர் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து குரு சன்னதிகள் இருக்கலாம், அல்லது வந்து நவகிரகத்தில் இருக்கலாம், அவரை போய் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். ராகு பகவான் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ராகுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ வந்து ஐயப்பன், துர்க்கை, பகவதி, புற்று இருக்கக்கூடிய கோவில்கள், நாகாத்தம்மன், நாகராஜா, இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள்லாம் எடுக்கலாம். நம்ம பாசிட்டிவாக இருந்தால். நெகட்டிவாக இருந்தால் இதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ நெகட்டிவாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். புரட்டாதி நெகட்டிவாக இருந்தால் என்ன பண்ணணும்? நாகப்பட்டினம் கீழ்வேலூரில் இருக்கக்கூடிய கேடிலியப்பரை போய் தரிசனம் பண்ணலாம். அப்படி இல்லையா நீங்கள் நேராக வந்து திருக்கோவிலை போயிடலாம். திருக்கோவிலில் இருக்கக்கூடிய திருக்கோளிலி நாதரை போய் தரிசனம் பண்ணலாம். எப்போ போகணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அது எங்கே இருக்குன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கு. திருக்கோளில திருக்கோளிலி நாதர். எப்போ போகணும் அப்படின்னா அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரன் நாமயோகம், சூலம், வரியான், வைத்திய நாமயோகம், இதில் போய் தரிசனம் பண்ணணும். மாறிலாம் போகக்கூடாது. ஒரு தரிசனம் என்பது ஸ்டாண்டர்டு. நீங்கள் என்ன தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் அதை தான் சொல்லுவேன் நான். இன்னும் வந்து 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு திருக்கோளை எப்போ போனால் நல்லதுன்னா அதே தான் சொல்லுவேன் நான். ஏன்டா வந்து நீங்கள் 2 வருஷம் பேக்கில் 5 வருஷம் பேக்கில் வந்து திருக்கோளைக்கு வந்து நான் அனுப்பிச்சிருக்கனாலும் அதே மாதிரி தான் அனுப்பிச்சிருக்கேன். இது மாறாது. எப்பொழுதுமே அதே நாம யோகத்தில் போய் கும்பிடும் போது தான் அந்த யோகம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். எல்லா கோவில் வழிபாடுகளும் பூஜைகளும் எதை சார்ந்து நடக்கும் அப்படின்னா திதியை சார்ந்து யோகத்தை சார்ந்து தான் நடக்கும். பரிகாரங்களும் அப்படி தான் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து கன்னி லக்னத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்? உத்திரத்துக்கு பார்த்தோம், அடுத்தது வந்து புரட்டாதிக்கு வந்து பார்த்தாச்சு. இது ரெண்டையும் பார்த்துட்டோம். அதே போல் ஒரு தகவல் என்னன்னா, குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து 9ஆம் பாவத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? இப்போ இந்த மாதம் முடிகிற வரையும் திருநாவலூர் வந்து அது ரோகிணி நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்காரு. நீங்கள் திருநாவலூர்ல இருக்கக்கூடிய திருநாவலேஸ்வரர் போய் தரிசனம் பண்ணீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ குரு பகவான் ரோகிணி வந்த உடனே நாங்கள் ஒரு டீமாக என்னுடைய மாணவர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே திருநாவலூரில் போயிட்டு வந்து தரிசனம் பண்ணோம்.
நல்லா சூப்பரான ஒரு கிரக பலம் போட்டு லக்னம் போட்டு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து நல்ல ஒரு அபிஷேகம், சஹஸ்ரநாம பூஜை பண்ணி வந்தவங்களுக்கெல்லாம் வந்து தேங்காய் பழம் பிரசாதம் கொடுத்து காலை உணவு, மதிய வேளை உணவு 2 வேளையும் வந்து ஃப்ரீயாக வந்து உணவு கொடுத்து தரிசனமும் ஃப்ரீயாக கொடுத்து பிரசாதமும் ஃப்ரீயாக கொடுத்து அனுப்பிச்சி வச்சோம். யார்கிட்டையும் வந்து பணம் வந்து வாங்கலை. விருப்பப்பட்டு கொடுத்தவங்க கொடுத்தாங்க, மற்றபடி வந்து எல்லார்ட்டையும் நம்ம வந்து வாங்க கிடையாது. சரிங்களா? அதே போல் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரம் வந்து வருகின்ற 23ஆம் தேதி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருக்குவளையில் வந்து நடக்குது. விருப்பப்பட்ட அன்பர்கள் வந்து ஃப்ரீயாக வந்து கலந்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்தவித கட்டணமும் வந்து கிடையாது. சரிங்களா? ரைட். இப்போ வந்து அதே போல் கன்னி லக்னத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா உத்திரத்தை வந்து பார்த்தோம் நம்ம மகம் பூரம் ரெண்டுமே வந்து இருக்கு உள்ளது. இப்போ மகம் பூரம் ஏதாவது பாதிப்பை தரக்கூடிய நிலையில் அந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் வந்து தசை நடந்து உங்களுக்கு வந்து மகத்திலேயே பூரத்திலேயே ஒரு கிரகம் இருந்து தசை நடந்து அதில் ஒன்றும் பெருசாக வந்து டெவலப் இல்லை அப்படின்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. மகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா அரியலூரில் இருக்கக்கூடிய ஆலந்துறைநாதர், அதுவே வந்து பூரத்துக்கு வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், இவங்களை போய் தரிசனம் பண்ணலாம். உத்தரத்துக்கு இப்போதான் சொன்னேன், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கரவீரநாதர் அவரை போய் தரிசனம் பண்ணலாம் பாதிப்பு இருந்தால். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடம் வந்து கும்ப வீடு. கும்பத்தில் என்ன இருக்கு? அவிட்டம், சதயம், புரட்டாதி இருக்கு இல்லையா? அவிட்டத்துக்கு வந்து கொடுமுடி மகுடேஸ்வரர், சதயத்துக்கு வந்து குளித்தலை ஸ்ரீ கடம்பவனேஸ்வரர், அதே போல் புரட்டாதி வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் கீழ்வேலூரில் இருக்கக்கூடிய கீழிலியப்பர் மற்றும் திருக்குவளையில் இருக்கக்கூடிய திருக்கோளிலிநாதர், ரெண்டுமே எடுத்துக்கலாம் நீங்கள். 8ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷமாக வரும். மேஷத்தில் வந்து அஸ்வினி பரணி கிருத்திகை 3 நட்சத்திரங்கள் வந்து இடம்பெறுது. இப்போ அஸ்வினிக்கு உண்டான கோவில் வந்து ஒரு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டிபுரம் எட்டீஸ்வரர், எட்டிபுரம் எட்டீஸ்வரர். அதே போல் பரணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோகனூரில் இருக்கக்கூடிய அசல தீபேஸ்வரர், அவரை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். சரியா? கிருத்திகைக்கு வந்து சென்னையில் திருவெற்றியூரில் இருக்கக்கூடிய ஆதிபுரீஸ்வரர் வந்து தரிசனம் எடுத்துக்கலாம். இந்த மாதம் முடிகிற வரையும் குரு பகவான் 9ஆம் பாவத்தில் போயிட்டு இருக்கனால திருநாவலூர் போகலாம். அதே ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அவர் வந்து மிருகசீரிஷத்தில் வந்து பயணம் பண்ணுறதுனால நீங்கள் என்ன பண்ணலாம், சந்திர மௌலீஸ்வரர் முசிறியில் இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் போய் தரிசனம் பண்ணலாம். இந்த பக்கம் ஒசூர் பக்கம் இருந்தீங்க அப்படின்னா ஒசூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திர சூழேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அந்த குருனுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடைந்து பெரும் தன யோகம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல குரு பகவான் மிருகசீரிஷத்துல வராரு இல்லையா, நிறைய பேருக்கு வந்து நிலம் சார்ந்த யோகத்தையும் நிலம் சார்ந்த பிரச்சனைகளையும் வந்து உருவாக்க போறாரு.
நிலம் சார்ந்த யோகம் என்பது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து சுகர்மம் சித்தி பிராமியம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால், பவகரணத்தில் பிறந்திருந்தால், சூலம் வரியான் வைத்திய நாமயோகத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் இப்போ வந்து நிலம் சார்ந்த யோகம் வந்து ஆக்டிவேட் ஆக போகுது. நிலத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பில்டிங் கட்டி பாதி பாதியாக நின்றுட்டு இருக்கும், எக்ரிமெண்ட் போட்டு பாதியில் நின்றுட்டு இருக்கலாம். உங்களுக்கெல்லாம் வந்து நல்ல நேரம் வந்துருச்சு. அதுவே வந்து நீங்கள் பிறந்தது வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம் அப்படி பிறந்திருக்கீங்க. அதே போல விஷ்கம்ப கண்டம் பரிக நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்க, சௌபாகிய வியாகாத சாத்தியத்தில் பிறந்திருக்கீங்க. இப்படிலாம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அங்கே வந்து நிலம் சார்ந்த பிரச்சனைகள் என்பது நடக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சந்திர மௌலீஸ்வரர் அல்லது சந்திர சூடேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணணும். பண்ணீங்க அப்படின்னா அந்த குரு பகவானால் நடக்கக்கூடிய தன விரயங்கள், தன பாதிப்புகள் என்பது அந்த இடத்துல சரியாகும்னு எடுத்துக்கலாம். இது எப்போ சார் போனால் நல்லது அப்படின்னா பவகரணத்தில் போங்க. பவகரணம் நடக்கும்போது போனீங்க அப்படின்னா செம ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்த லக்னம் எவ்வளோ?